Hi friends, வணக்கம். உங்கள் அட்வொகேட் பிரபு. இன்னைக்கு நம்ம SattaMedai யூடியூப் சேனல்ல திருச்சியை சேர்ந்த ஒரு இளம் வயது ரவுடி தான் பார்க்க போறோம். அதாவது இந்த சேவை சண்டை, அதே அதே மாதிரி இந்த ரேக்லா ரேஸு, அது கடா சண்டை, இதெல்லாம் ஆரம்பத்தில் நல்லா தான் இருக்கும். ஆரம்பத்தில் விளையாட்டா இப்போ விளையாடுறது நம்ம அதுக்கப்புறம் ஒரு கட்டத்தில் வெறி வந்துடும். அதுக்கு மேலே அதுக்கப்புறம் கன்ஃபார்மாக சண்டை வந்து சேரும். சண்டை லாஸ்ட்டாக கத்தியில் போயிடுக்கிற மாதிரி தான் வரும். அந்த மாதிரி தான் இன்னைக்கு நான் பார்க்க போகிற ரவுடியும் பார்த்தீங்கன்னா நல்லா ஜாலியாக தான் படிச்சிருந்துக்கிறாரு. பசங்களோட நல்லா ஜாலியாக இருந்திருக்காரு. சேவை சண்டையில் நல்லா சேவை சண்டை செய்வார். சுற்றுவட்டார பகுதியில் எல்லாருக்குமே கபடி, நல்லா கபடி பிளேயரு, எல்லாருக்குமே எல்லாம் தெரியும். ஆனால் அந்த சேவை சண்டையில் பிரச்சனை எப்படி போகும்னா, நீ பெரியாளா நான் பெரியாளா, உன் சேவை பெருசா என் சேவை பெருசான்னு சொல்லி பேசி சேவை சண்டை போய் மனுஷ சண்டை ஆடும். லாஸ்டா லாஸ்டா அது என்ன ஆகும், கத்திருக்கிற அளவுக்கு போய் ரவுடிஸ்ல இறங்கி இன்னைக்கு ரவுடின்ற ஒரு பேரை தான் வாங்கி வச்சிருக்காரு. இன்னைக்கு நம்ம SattaMedai யூடியூப் சேனல்ல திருச்சி பகுதியை சேர்ந்த தினேஷ் என்கிற தினேஷ் பாபு இவரை தான் பார்க்க போறோம். அதற்கு முன்னாடி நம்மளோட SattaMedai யூடியூப் சேனல்ல சப்ஸ்கிரைப் பண்ணா பாக்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்க. பக்கத்துக்கு பெல் பட்டன் நமக்கு ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் ஷேர் பண்ணுங்க. வாங்க வீடியோக்குள்ள போலாம். முதலாவதாக பாத்தீங்கன்னா யார் இந்த தினேஷ் என்கிற தினேஷ் பாபு, எந்த ஊரை சேர்ந்தவர்னு பாத்தீங்கன்னா திருச்சி மாவட்டம் ஸ்ரீரங்கம் பகுதியை சேர்ந்த கிருஷ்ணமூர்த்தி விமலா இந்த தம்பதியினரின் இளைய மகன் தான் இந்த தினேஷ் என்கிற தினேஷ் பாபு. கூட பிறந்ததுன்னு பாத்தீங்கன்னா ரெண்டு அக்கா. தினேஷ் டென்த் முடிச்சுட்டு என்ன பண்ணிருக்காரு, ஐடிஐல போய் சேர்ந்திருக்காரு. ஐடிஐ படிக்கும்போது வாத்தியார் திட்டினாருன்னு சொல்லி வாத்தியார் மண்டையா வச்சுக்கிறாங்க. இவரு டிசி கொடுத்துருக்காங்க. நீ படிச்சதெல்லாம் போதும்பா, வீட்டுல போய் உட்கார பண்ணா உட்கார வச்சுக்கிறாங்க. நல்ல ஒரு கபடி பிளேயரு, நல்ல சேவல் சண்டையும் செய்வாரு. முதல் வழக்குன்னு பாத்தீங்கன்னா இரண்டாயிரத்தி இருபதுல செட்டித்தோப்பு பகுதியை சேர்ந்த இவருக்கும் சிலருக்கும் பாத்தீங்கன்னா யார் பெரிய ஆள் அப்படின்ற பிரச்சனை வருது. அதுல இவரும் இவரது நண்பர் ஐயப்பனும் சேர்ந்து என்ன பண்றாங்க, வெட்டி ஓட விடுறாங்க. ஸ்ரீரங்கம் ஸ்டேஷன்ல குலமுயற்சி வழக்கு பதியப்படுகிறது. இரண்டு பேரும் எஸ்கேப் ஆகுறாங்க. ஏபி போடுறாங்க, ஏபியும் கிடைச்சிருது. அடுத்து பாத்தீங்கன்னா இந்த வழக்கை பேசி கீசி எல்லாம் சொந்தக்காரங்கெல்லாம் வச்சு பேசி கீசி காம்ப்ரமைஸ் பண்ணிடுறாங்க. அடுத்து பாத்தீங்கன்னா ஆத்துல திட்டு மண் அள்ளுறாங்க. திட்டு மண்ணை எடுத்து அதை வித்து சம்பாதிச்சு நல்லா ஜம்முன்னு தான் இருந்துக்கிறாரு. இந்த மாதிரி ஒரு தடவை பாத்தீங்கன்னா அதே ஏரியால திரு திருட்டு மணல் அள்ளும் போது பாத்தீங்கன்னா இவரும் மேலூர் பகுதியை சேர்ந்த பிரபு, இவர் நண்பர், ரெண்டு பேரும் என்ன பண்றாங்க, போயிட்டு திட்டுமணல் அள்ளுறாங்க. அப்ப அந்த ஏரியாவில் ரெண்டு பேர் தட்டி கேட்கறாங்க. பிரபு அடிக்க வராங்க. இதை பார்த்துட்டு தினேஷ் என்ன பண்றாரு, ரெண்டு பேரும் அடிச்சு ஓட விடுறாரு. அவங்க போய் என்ன பண்றாங்க, சொந்தக்காரங்க நிறைய பேரை கூட்டின்னு வராங்க உங்களை அடிக்கிறதுக்கு. எல்லாரையும் வெட்டி ஓட விடுறாங்க. மறுபடியும் ஸ்ரீரங்கம் காவல் நிலையத்துல கொலை முயற்சி வழக்கு பதியப்படுது. இரண்டு பேரையும் தேடுறாங்க. ரெண்டு பேரும் அப்ஸ்காண்ட் ஆகிட்டு ஏவி போடுறாங்க. ஏவியும் கிடைச்சிடுது. அடுத்து பாத்தீங்கன்னா வாண்டட் ஆகி போச்சு, எச்எஸ் போட்டாச்சு இவர் மேல. போட்ட உடனே தீபாவளி வருது. தீபாவளிக்கு வந்து முந்தின நாள் ஏதாவது பிரச்சனை பண்ண போறான்னு சொல்லி ஸ்ரீரங்கம் ஸ்டேஷன்ல விசாரணை சொல்லி கூட்டின்னு போறாங்க. கூட்டின்னு போய் என்ன பண்றாங்க, ஒரு புட்டப்பை போடுறாங்க. காசு வச்சு பந்தயம், காசு வச்சு பந்தயத்துல சீட்டு விளையாண்டாருன்னு சொல்லி ஒரு புட்டப்பை போடுறாங்க. ஸ்டேஷன் பெயிலே வெளியே விடுறாங்க. அடுத்து பாத்தீங்கன்னா ஸ்ரீரங்கம் தெப்பக்குளம் பகுதியை சேர்ந்த திலீப், அவர் பாத்தீங்கன்னா அவர் ஒரு ரவுடி தான், கேஸ்லாம் இருக்குது. அவர் இவருக்கு அண்ணா அண்ணன் தம்பி முறை தான் வரும். அன்புக்கும் தினேஷுக்கும் பாத்தீங்கன்னா ஆரம்பத்துல இருந்தே பிரச்சனை வரும். சேவை சண்டையில ஆரம்பிக்கிற சண்டை அப்பப்போ மோதுற மாதிரி நீ பேரல நான் பேரலன்ற மாதிரி அப்பப்போ போறோம். அது இல்லாம பாத்தீங்கன்னா தினேஷோட சித்தி பையனுக்கும் அவங்க டீம்ல அன்பு டீம்ல இருக்கிற ஒருத்தருக்கும் பிரச்சனை. அதனால மோட்டிவ் ஆயிட்டே இருந்துச்சு ரொம்ப நாளா அன்பு அன்புக்கும் இவருக்கும். ஒரு நாள் என்ன பண்றாரு, ஏரியால சேவை சண்டை விடுறாரு தினேஷ். அப்போ அன்பு பாக்குறாரு. பார்த்துட்டு கூப்பிட்டு என்ன பண்றாரு, மிரட்டி ரெண்டு அடி வச்சு செம்ம கலாய் கலாய்ச்சாரு. நீ எல்லாம் ஒரு ஆளா, நீ எங்க ஊர்ல இருந்து சேவை சண்டை விடுறவங்க தைரியம் ஆயிடுச்சு அவனுக்கு, எல்லாம் ஒரே ஊருக்காரங்க தான் சொல்லி பயங்கரமா கலாய்க்கிறாரு. என்ன பெரிய ரவுடியான்னு சொல்லி கலாய்க்கிறாரு. எல்லாரும் முன்னாடி அசிங்கப்படுத்துறாரு. இது தினேஷுக்கு வந்து ரொம்ப அவமானமா போயிடுது. அவ- அவமானமா போயிடுது. எப்படின்னா கொலை பண்ணிடணும்னு சொல்லி முடிவு பண்றாரு. கொலை பண்ண முடிவு பண்றாரு. ஆனா ரெண்டு மாசத்துல அக்காவோட கல்யாணம் வருது. சரி, அதனால என்ன பண்றாரு, இது ந- இது நடக்கிறது வந்து அக்டோபர் மாசம். ஒரு ரெண்டு மாசம் கம்னு இருப்போம். ஆனா அந்த அவமானத்தை அவர் மைண்ட்லயே வச்சிருந்துக்கிறாரு. விடக்கூடாது, இது அன்பை வந்து கொலை பண்ணணும்னு சொல்லி முடிவு பண்றாரு. இவரும் பாத்தீங்கன்னா பொன்மலையை சேர்ந்த பிரபல ரவுடி அலெக்ஸும் ரொம்ப க்ளோஸ் ஃப்ரெண்ட்ஸ் சின்ன வயசுல இருந்தே. அலெக்ஸ் கூட சேர்ந்தா இந்த வேலைலாம் பாக்குறீங்கன்னு சொல்லி ஏரியால எல்லாருக்குமே தெரியுது அலெக்ஸ் பேக்ரவுண்ட்ல தான் சப்போர்ட் பண்றாரு இவருக்குன்னு. இந்த மேட்டர் தினேஷ் என்ன பண்றாரு, அலெக்ஸ் காதுல போடுறாரு. சரி ஆனதான் ஆச்சு, ரெண்டு மாசம் போரு, அக்கா கல்யாணம் முடிக்கணும், அதுக்கப்புறம் பண்ணலாம்னு சொல்லி அவரும் சொல்றாரு. அரசல் புரசல இது என்ன ஆகுதுன்னு பாத்தீங்கன்னா ஸ்ரீரங்கம் போலீஸ் காதுக்கு போகுது. தினேஷையும் அன்பையும் ஸ்டேஷனுக்கு வர வைக்கிறாங்க. வான் பண்ணி யாரை யார் பேச்சுக்கும் போகக்கூடாது, எந்த வேலையும் பார்க்கக்கூடாதுன்னு சொல்லி எழுதி வாங்கின்னு அனுப்புறாங்க அனுப்புறாங்க. பொன்மலை அலெக்ஸ் இதுல இன்வால்வ் ஆகுறது ஸ்ரீரங்கம் போலீஸுக்கு தெரிய வருது. அப்ப என்ன பண்றாங்க, அலெக்ஸ் அரெஸ்ட் பண்ணி ஒரு புட்டப்பை போடுறாங்க. கத்தியை காமிச்சு வழிப்பறி செய்த மாதிரி ஒரு புட்டப்பை போடுறாங்க. ஏற்கனவே அலெக்ஸ் அரெஸ்ட் பண்ணிட்டு தான் போறாங்க. நேரா நேரா யூனிஃபார்ம் இல்லாம நம்ம ஃப்ரெண்டு மாதிரி அலெக்ஸை கூட்டிட்டு நேரா போலீஸ் போறாங்க வீட்டுக்கு, தினேஷ் வீட்டுக்கு போறாங்க. அங்க போய் ஒரு பத்து கத்தி எடுத்துடுறாங்க. தினேஷ் மேலேயும் பாத்தீங்கன்னா வெட்ராபரி கேஸ் போறாங்க. கத்தியை காமிச்சு பணம் பறித்தல் அந்த கேஸையும் போறாங்க. ஆர்ம்ஸ் ஆக்டையும் போறாங்க. போலீஸ் தேட ஆரம்பிக்கிறாங்க. தினேஷ் என்ன பண்றாரு, அப்ஸ்காண்ட் ஆயிராரு. எப்படி பார்த்தாலும் அரெஸ்ட் ஆகி ஜெயிலுக்கு போட்டு தான் முடிவாகி போச்சு. எஃப்ஐஆர் போட்டாங்க புட்டப்ப. அதனால என்ன பண்ணலாம், பேசாம அன்பை கொலை செஞ்சுட்டு நம்ம போய்க்கலாம். அதுக்குள்ள அவங்க அக்காவுக்கு கல்யாணம் ஆயிடுச்சு. கல்யாணம் முடிஞ்சு முடிவு பண்றாரு, அஹ் கொலை செஞ்சுட்டு முடிவு உள்ள போலான்னு முடிவு பண்றாரு. அலெக்ஸை பாத்தீங்கன்னா திருச்சி மத்திய சிறையில் அடைக்கிறாங்க. கரெக்டா இருபத்தெட்டு ஜனவரி ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு அன்று ஸ்ரீரங்கம் கோயில் அருகே ஜிம்முக்கு போயிட்டு வெளியே வந்த அன்புவை தினேஷ் தலைமையில கொடூரமாக கொலை செய்யறாங்க. ஸ்ரீரங்கம் போலீசார் கொலை வழக்கு பதிவு செய்து அனைவரையும் தேடுறாங்க. மறுநாள் பாத்தீங்கன்னா தினேஷ் பாபு, அஹ் இட்டாலா என்கிற லோகேஷ், கோபாலகிருஷ்ணன், ரகு, ஐயனாரு, மகாபிரபு யாரு பேரும் என்ன பண்றாங்க, ஸ்ரீரங்கம் போலீஸ் நிலையத்தில் போய் சரணடைகிறாங்க. தினேஷ் காலை உடைக்கிறாங்க போலீஸ், ரகுக்கும் காலை உடைக்கிறாங்க போலீஸ், லோகேஷ் கையை உடைக்கிறாங்க. சென்னையை சேர்ந்த லோகேஷ் வந்து பொன்மை அலெக்ஸ் சொல்லி தான் இந்த கொலையில் ஈடுபட்டிருக்காரு அவங்களுக்கு தெரிய வந்துருது. அவரே உச்ச ஊரில் சொல்லிடுறாரு, நீ எப்படி இந்த கொலைக்கு வந்த, திருச்சியில இருக்கிறவருக்கு எப்படி நீ சென்னையில இருந்து வந்து கொலை பண்ணி கொடுப்பேன்னு சொல்லும்போது பொன்மலை அலெக்ஸ் தான் சொன்னார், அவருக்கு அதான் வந்தான்னு சொல்லவே பொன்மலை அலெக்ஸ் இந்த கேஸ்ல சேர்க்கறாங்க. சேர்த்து மொதல் குண்டாஸ் அவரு தான் அடிக்கிறாங்க, குண்டாஸ் அடிக்கிறாங்க. திருச்சி மத்திய சிறையில் அடைக்கப்படுறாரு. அடுத்து பாத்தீங்கன்னா எல்லாம் ட்ரீட்மெண்ட்லாம் முடிச்சு மறுபடியும் எல்லாரும் குண்டாஸ், ஆறு பேரும் குண்டாஸ் போடுறாங்க. அனைவரும் திருச்சி மத்திய சிறையில இருக்கிறாங்க. அதாவது எதுக்கு சண்டை போடுறதுன்னே விவசாயம் இல்லாம ஒரு ஆர்வக்குள்ளால ஏரியால நான் பெரிய ஆளு நீ பெரிய ஆளு, சேவை சேவை சண்டையில சண்டை வருது. இது இதெல்லாம் இது வாழ்க்கை எப்படி போயிட்டு இருக்குன்னு பாருங்க. அவன் படிச்சு எந்த அளவுல முன்னேறி யூஎஸ் யூகேன்னு சொல்லி போய் செட்டில் ஆகி குடும்பத்தை எப்படி பாதுகாக்கிறான். இல்ல சென்னைக்கே வந்து எவ்வளவு பேர் ஐடில வேலை செய்யறாங்க, எல்லா ஊர்லயுமே இங்க ஐடி இருக்கு. அந்த மாதிரி முன்னேறிட்டு போற காலகட்டத்துல இன்னும் உட்காந்து சேவை சண்டை விட்டா அதனால சண்டை, ஏரியால நீ பெரிய ஆளு நான் பெரிய ஆளுன்னு சொல்லி கொலை பண்ணோம். இப்ப என்ன ஆகும், ஜெயிலுக்கு போயிட்டு வரும்போது பாதி ரவுடியா இருந்தவர் முழு ரவுடியா வருவார். இப்ப எல்லாரு கூடயும் பழக்கம் வந்துடும். குண்டாஸ்னா ஆறு மாசம் கழிச்சு குண்டாஸ் உடைச்சா கூட ஆறு மாசம் திருச்சியில் இருக்கிற முக்காவாசி ரவுடிங்களோட பழக்கம் வந்துடும். வெளியே வரும்போது பக்கா ரவுடியா வந்துருவார். இதுக்கப்புறம் போலீஸ்காரங்க என்ன பண்ணுவாங்க, வெளியே வந்ததுக்கப்புறம் புட்டப்பு புட்டப்புன்னு போட்டு உள்ள தள்ளுவாங்க. இதுக்கப்புறம் எப்படி வீட்டுக்குள்ள உட்கார முடியும்? வீட்டில் உட்கார முடியாது. விசாரணைன்னு சொல்லி சும்மா ரெண்டு கொ- கொலை முயற்சி வழக்கு இருக்கும் போதே போலீஸ்காரங்க தூக்கி போய் புட்டப்ப போறாங்க தீபாவளிக்கு. அப்போ இதுக்கப்புறம் அவரோட வாழ்க்கை நிலைமை யோசிச்சு பாருங்க. சாதாரண சின்ன சின்ன பிரச்சனைகளை கத்தி எடுக்காதீங்க. ஒரு ரவுடியை தெரியும், அந்த ரவுடியை தெரியும், எனக்கு இவ்வளவு ரவுடிகளை தெரியும் அப்படின்ற ஒரு எண்ணத்துல ஒன்றும் இல்லாத பிரச்சனைலாம் பெருசாக்கி நம்மளும் ரவுடி அவங்க இன்ஸ்பயர் ஆகாதீங்க. அவங்களோட வாழ்க்கை எப்படி ஆகும்னு பாருங்க. இதுக்கப்புறம் தினேஷோட வாழ்க்கை எப்படி தடமாறும்னு பாருங்க. துரு துரு துருன்னு ஜாலியாக சுத்தி இருந்தாரு. சேவை சண்டை, அஹ் கபடி கபடின்னு சொல்லி அந்த மாவட்டத்தில் எல்லாருக்குமே நல்லா தெரியுமா இவர் நல்ல ஒரு கபடி பிளேயர்னு. அந்த அளவுக்கு கப்ப கிப்பெல்லாம் வாங்கி ஜெயிச்சுட்டு ஜாலியாக சுத்த வேண்டிய வயசு இந்த வயசு. காலேஜ் போனோமா, படிச்சோமா, வேலைக்கு போனோமா, ஒரு ரெண்டு ரெண்டு நாள் ஜாலியாக பசங்களோட சுத்தமா இருக்கிற வயசுல கத்தி எடுத்ததுனால வாழ்க்கை எப்படி தரம் போடுறதுன்னு பாருங்க. தயவு செய்து இந்த மாதிரி கத்தி எடுக்காதீங்க. சின்ன சின்ன பிரச்சனைலாம் பேசி தீ- தீர்த்துக்க வெளியே பாருங்க. கத்தி எடுக்காதுன்றதுக்காக இந்த மாதிரி காணொலி போடுறோம். இவர் மீது பார்த்தீங்கன்னா ஒரு கொலை வழக்கு, மூணு மூணுக்கும் மேற்பட்ட கொலை முயற்சி வழக்கு, வெட்லாபரி, ஆர்ம்ஸ் ஆக்ட், புட்டப்புன்னு போன்ற வழக்குகள் இருக்கு. ஒரு முறை குண்டா தடுப்பு சட்டத்தின் கீழ் கைதும் செய்யப்பட்டிருக்காரு. ஒரு முறை போலீஸை தாக்கி விட்டு ஓடினாருன்னு சொல்லி பாத்ரூம்ல வைக்கி வந்து காலை முடிச்சிருக்கிறாங்க. அப்படிதான் சொல்லுவாங்க, பாத்ரூம்ல வலிக்கு விட்டாரு, இல்ல போலீஸ் அடிச்சுட்டு ஓடினாங்க, அதனால பு- பிடிக்கும் போது கீழே தவறி விட்டாருன்னு. ஆனா என்ன உண்மை நம்மளுக்கு இப்ப எல்லாம் இப்ப இருக்கிற மக்களுக்குலாம் தெரியும். உடைக்க தான் பொறுப்பு. அவங்கள சொல்லி தப்பு இல்லை. சட்ட ஒழுங்கை பாதுகாக்கிறதுக்கு இந்த மாதிரி காலை உடச்சாதான் ஆச்சே தவிர வேற ஒன்றும் பண்ண முடியாது. தயவு செய்து ரவுடி சொல்ல இறங்காதீங்க தான் இந்த மாதிரி காணொலி போடுறோம். இவ்வளவுதான் தினேஷ் என்கிற தினேஷ் பாபு பத்தி காணொலி. மீண்டும் அடுத்த காணொலி பார்க்கலாம். அதற்கு முன்னாடி நம்மளோட SattaMedai யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணா பாக்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்க. பக்கத்துல பெல் பட்டன் நமக்கு ஃப்ரெண்ட்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்க. மீண்டும் அடுத்த காணொலியில் பார்க்கலாம். நன்றி, வணக்கம்.
Disclaimer. Our YouTube channel SattaMedai does not promote or encourage any kind of illegal activities or rowdyism. The content expressed by the speaker is based on information given directly by the person being spoken about and is published only after their acceptance and permission. The purpose of these videos is to raise awareness among the younger generation. The speaker has no intention to hurt or offend anyone in or any caste or religion. The speaker's intention is to share the life stories of Dadas and rowdies with youngsters in the hope that they will learn from their experience and avoid engaging in such illegal activities like drug addiction and rowdyism in their own lives. மறுப்பு. நம் SattaMedai YouTube channel எந்த ஒரு ரவுடிசத்தையோ சமூக விரோத செயல்களையோ ஆதரிக்காது. நாம் போடும் வீடியோக்களில் வரும் கதைகள் சம்பந்தப்பட்ட நபரே கொடுத்ததாகும். அவர்களது ஒப்புதல் மற்றும் அனுமதியோடு தான் வரும் தலைமுறைக்கு விழிப்புணர்வு ஏற்படுத்த வீடியோ போடப்படுகிறது. இந்த சேனலில் வரும் வீடியோக்கள் ஒரு தனி நபரையோ மதத்தையோ ஜாதியையோ புண்படுத்தும் நோக்கத்தில் இல்லை. நாம் போடும் வீடியோக்களால் தாதா மற்றும் ரவுடிகளின் வாழ்க்கை முறையை இளம் தலைமுறைகள் அறிந்து அதன் மூலம் ரவுடிசம், போதை பழக்கங்கள் போன்ற எந்த சமூக விரோத செயல்களிலும் ஈடுபடாமல் இருக்க உதவும். நன்றி.